கருவில் சுமந்த அன்னையே முதல் தெய்வம். பத்திங்கள் சுமந்து நம்மை பெற்றெடுத்தாள், பாவை அவள் அரவணைத்து நம்மை மகிழ்ந்தாள். கத்திடுவோம் கதறிடுவோம் கண்ணீர் விட்டே, கரைந்திடுவோம் பசிக்காக அதையே கண்டு, எத்திக்கு இருந்தாலும் ஓடி வந்து ஏற்றமுடன் பால் தந்த அன்னை அவளை. அத்தகைய அன்னை அவள் அடியை பணிந்து வருகின்றேன் இவ்வ அரங்கம் தனக்கு. பொதிய மலையில் பிறந்தவளே, புலவர் நாவில் வளர்ந்தவளே, வல்லினமாய் இருப்போரின் மனதைத்தானே மெல்லினமாய் மாற்றிடவே இடையினமாய் வந்தவளே, என்னருமை தமிழ் மொழியே உந்தனக்கு என் வணக்கம். நான் இந்த கூட்டத்தை கேட்க வந்தேன். 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு விபத்திலே தொடை முறிந்து சீல் வைத்திருக்கிறது. இப்பொழுது பரவாயில்லை. முதல் இவர் அழைத்ததனாலே முதல் கூட்டமாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். திடீரென்று தலைமை பொறுப்பினை ஏற்க சொல்லிவிட்டார். பரவாயில்லை. என் உற்ற நண்பன். இந்த கல்லூரியை பார்க்கின்ற பொழுது பழைய நினைவுகள். 1971 முதல் 75 வரை நாங்கள் இருவரும் இந்த கல்லூரியிலே படித்தோம். பக்கத்தில் போல கொய்யாத்தோப்பு. 60 மாணவர்கள் ஒரு வகுப்பிலே படித்தால் 50 மாணவிகள். 10 பேர் தமிழ் படிக்க யாரும் வரமாட்டாங்க. 10 பேர் 2 டெஸ்க் தான். நாங்கள் இவர் கட்டி சோறு கொண்டு வருவார், நான் டிஃபன் பாக்ஸ் கொண்டு வருவேன். அடித்தடி போட்டு சாப்பிடுவோம். ஹாஸ்டலில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, லேடிஸாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நான் கொண்டு வர சாப்பாடை சைக்கிளில் தான் வருவேன். 20 மைல் சைக்கிளில் வச்சுக்கிற சாப்பாடை காணாமல் போயிடும். எடுத்து வீட்டிலேருந்து கொண்டு வர சாப்பாடாச்சா, இவர் சாப்பாடை நான் சாப்பிடுவேன் ஒரு நாளைக்கு, என்னுடைய சாப்பாடு இவர் சாப்பிடுவார். அப்படி பழகிய இடங்கள், அந்த காலத்தின் நினைவுகள். அடிகளார் அருமையாக இலக்கணம் நடத்துவார். சென்னியப்பனார், முத்துக்குமாரசாமி அவர்கள், இவர்களெல்லாம் பாடம் நடத்துகிற பொழுது நாங்கள் எல்லாம் அந்த காலத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 வருஷம், 2வது வருஷம் ஒரு பரிசு இருக்கும். அதில் ஃபெயில் ஆகிட்டா மறுபடியும் எழுதணும். கல்வெட்டுகள் ஆராய்ச்சி, இதையெல்லாம் கஷ்டப்பட்டு தோப்பில் உட்காந்து படிப்போம். நேரத்திலே வந்து சாயந்தரம் நேரத்தில் உட்காந்து படிப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திருமணத்திற்கு வந்தவன் திடீரென்று மணமகன் ஆனாற் போல கூட்டத்தை கேட்க வந்த நான் தலைமை பொறுப்பினை ஏற்க ஒரு ஆண்டவன் பேரூர் ஆதீனமும் பேரூர் அந்த ஈஸ்வரனும் நமக்கு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய இது திங்கள் அமர்வு 95வது அமர்வு. இந்த அமர்வில் தமிழ்தாய் வாழ்த்து பாடிய கவிஞர் ராமச்சந்திரன் அவர்களையும் வரவேற்புரை நிகழ்த்திய முனைவர் பால சரஸ்வதி அரசு கலைக்கல்லூரி அவர்களையும் ஆசியுரை வழங்கிய தவத்திரு கையில் புனிதர் தவத்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களையும் முன்னிலை வகிக்கின்ற கவிஞர் பி சண்முகம் அவர்களையும் இந்த சென்ற வாரம் கோவை கிருஷ்ணா அவர்களாலே அந்த இலக்கிய பாசறையிலே தொல்காப்பிய கொண்டல் என்று விருதினை பெற்ற நம்முடைய அருமை நண்பன், காசிருந்தால் ஓடி வரும் உறவு, காசிருந்தால் ஓடி வரும் உறவு, கஷ்டத்தில் உதவுவதே நட்பு. காசிருந்தால் ஓடி வரும் உறவு, கஷ்டத்தில் உதவுவதே நட்பு. எவ்வளோ நட்பு! ஆக தொல்காப்பிய கொண்ட அதுதான் பாருங்க, மழை வந்துச்சு இப்போ. ஏங்க கொண்டல்ல மழைன்னு அர்த்தம். கொண்டல் என்று சொன்னால் மழை என்று அர்த்தம். இந்த தொல்காப்பிய கொண்டலை வாழ்த்துவதற்கு இந்த மழை வந்துடுச்சு. இயற்கை அவரை வாழ்த்துகிறது, நம்மளும் வாழ்த்துகிறோம், இயற்கையும் அவர்களை வாழ்த்துகிறது. அப்படிப்பட்ட தொல்காப்பிய கொண்டலே அவர் சேயோன் வழிபாடு என்பதை பற்றி பேச இருக்கிறார். அடுத்து முனைவர் பேச இருக்கிற பானுமதி தமிழ்துறை அவர்களையும், செல்வன் அர்ஜுனன் முனைவர் பட்ட ஆய்வாளர் தவத்திரு சாந்தலிங்க அடியார் தமிழ் கல்லூரி அவர்களையும், கவிஞர் முகமது ஆசான் பாபா நிறுவனத் தலைவர் முத்தமிழ்ச்சங்கம் மேட்டுப்பாளையம் அவர்களையும், நல்லாசிரியர் நடராஜன் அவர்களையும், பேராசிரியர் முனைவர் திருநாவுக்கரசர் நம்முடைய கல்லூரியுடைய புதிய முதல்வர், சிறந்த முதல்வர் அவர்களையும், கவிச்சுடர் உமாபதி அவர்களையும், செல்வன் அர்ஜுனன் அவர்களையும், இங்கே வந்திருக்கிற பேரூர் ரவி அவர்களையும், மற்ற இங்கே வந்திருக்கிற பெயர் இங்கே இருக்கிறான் பூரா படிச்சுட்டான் எனக்கு தெரியாது. சரி, சிறப்பு இதில் போட்டுக்கிற பரிசுங்க. சிறப்பழைப்பாளர்கள் அன்பு சிவா அவர்களையும், மனோகரன் அவர்களையும், சொக்கலிங்கம் அவர்களையும், கவிஞர் விசாலாட்சி மோகன் அவர்களையும், தமிழமுதம் ஐயாசாமி அவர்களையும், கர்னல் வில்லவன் கோதை அவர்களையும், கர்னல் பெருமாள் ஜெயராஜ் அவர்களையும், சுந்தரேசன் பன்னாட்டு வணிகர் அவர்களையும், கோபாலகிருஷ்ணன் அவர்களையும், காலம்பாளையம் தமிழ்த்திரு செல்வம் அவர்களையும், நா மணி அவர்களையும், லட்சுமணன் குளத்துப்பாளையம் அவர்களையும், வீரண்ணன் அவர்களையும், திருமதி அண்ணாமலை அவர்களையும், சேவாரத்ன கீதா தயாளன் அவர்களையும், கு கணேசன் அவர்களையும், ஜீவானந்தம் அவர்களையும், ரெங்கசாமி அவர்களையும், இங்கு வந்திருக்கின்ற அத்துணை ஆளுமைகளையும் சான்றோர்களையும் மனமுவந்து வருக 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 என்று மனமாற வரவேற்று அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.